அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பலாபலன் பார்த்தீங்கன்னா, வக்ர சனியின் அதிர்ஷ்டம் கிடைக்க போகிற ராசியில் இந்த துலாம் ராசி ஒன்று. இந்த துலாம் ராசி இவங்க ராசிக்கு 5இல் சனி இருந்து 8இல் குரு இருக்கும் காலகட்டத்தில் என்னென்ன தொந்தரவுகள் அனுபவிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல அளவு இல்லை. தன விரயம், அதாவது இவங்க கையில் இருக்க காசு கண்ணுக்கு முன்னாடி விரயமாறுது. அப்படியே கண்கூடாக பார்த்த ராசி இந்த ராசி. இப்போ வேலை செய்கிற இடத்துல அவ்வளோ தொந்தரவு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒன்று மாற்றி ஒன்று சண்டை சச்சரவுகள். இவங்களுக்கு சார் வருமானத்தை விடுங்க, தன்மானமே போச்சு அப்படிங்கிற அளவுக்கு இருந்தீங்க. அதெல்லாம் மாறுகிற சூழ்நிலை வந்தாச்சு. இனி சுபிச்சமே. முதல்ல உங்கள் ராசிக்கு சனி தன் 10ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருந்தது. இப்போ வக்ர சனி பெறுது இல்லையா, ஜூலை 29 இதில் நடந்து நவம்பர் 14 இந்த காலகட்டத்தில் சனி தன் பார்வையை மாற்றிக்கொள்கிறார். அது வக்கரம் வந்து சனி பார்வமாகுது. ஒரு ராசியை முன்னாடி வந்த மாதிரி சொல்லுவாங்க பிருகந்தி நாடியில். பராசரம் உள்ள பார்வையே மாறுது. கும்பத்தில் இருக்கிற சனி தனுசை பார்க்குது. அந்த மாதிரி பார்வையை மாற்றி சொல்லணும். இப்போ உங்கள் 7ஆம் இடம் வலுப்பெறுதுன்னு சொல்லுவோம். 7இல் பார்த்துட்டு இருந்த சனியின் தாக்கம் விலகுது. முதல்ல எதிர்பாலிடம் இருந்தவங்க, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட இருந்த மனக்கசப்புகள் விலகி, சண்டை சச்சரவுகள் எண்ணங்கள் விலகி சுபிச்சமே உறுதி. குடும்பத்தில் சண்டை விலகி வருமானம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி மனக்கசப்புகள்லாம் விலகிருச்சு. இனி யோக காலகட்டம். உங்களுக்கு வருமானத்தை பற்றி தான் கொஞ்சம் நிறையா பேச வேண்டியது இருக்குது. அதாவது கைப்பொருள் விரயமானது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸும் விரயமாயிருச்சு. கடன் வாங்கியும் போட்டதெல்லாம் மாறி இனி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர ஆரம்பிச்சிட்டிங்க. வேலை செய்கிற இடத்துல என்ன இரவு வேலை அதிகமாக செய்கிற மாதிரி வந்தது. நீங்கள் செஞ்ச வேலை தவறு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம். செஞ்ச வேலையை இன்னொரு டைம் செய்ய சொன்னது. உங்களுக்கு டயர்டாக இருந்தாலும் சொன்னாலும் சனி ஞாயிறு வந்து பண்ணுங்கன்னு சொன்னது. இது மாதிரி தொந்தரவுலாம் விலகி இனி உங்கள் கையில் ஒரு பிடிப்பு வந்து செய்யும் வேலையில் சுபிச்சமும், நீங்கள் கீழே மற்றவங்களுக்கு வேலை கொடுத்து அதை வாங்கி பராமரித்து உங்கள் பேர் புகழ் வாங்குகிற காலகட்டம் வந்தாச்சு. இதில் வேலையிலே பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் உங்களுக்கு விரோத நிலையில் இருந்தாங்க. மேலதிகாரிகள் உங்களை எப்படியாவது கீழே தள்ளிடணும், உங்களுக்கு ப்ரொமோஷனை தடுத்துடணும்னு ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்கெல்லாம் மனமாற்றம் அடைந்து உங்களுக்கு சாதக நிலையில் கொண்டு வர சூழ்நிலை உண்டு.
இதில் கடன் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். சார் கடன் பெருகிட்டே போயிடுச்சு. கிரெடிட் கார்டு கடன்னு சொல்லணும், அப்புறம் பர்சனல் லோன் கடன்னு சொல்லணும். இதற்கு என்ன சார் விடிவுன்னு சொல்லி ஒரு சிலர் இடத்த இல்லை வண்டி வாகனத்தை விற்று அடைச்சிருக்கீங்க. ஒரு சிலர் நகையை அடகு வச்சு விற்றுருக்கீங்க, விற்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இனி இது மாதிரி எதுவும் பண்ணாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. காலம் உங்களுக்கு ஒரு திருப்பு முனையை கொடுக்க வந்துருச்சு. இந்த சனி வக்ரம் உங்களுக்கு சாதகமே. அதாவது அவன் எடுக்கிற முடிவு சாதகம்னு சொல்கிறோமே, இந்த சனி வக்ரம் ஆகிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்குற வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் ஜூலை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் அங்கே பயணிச்சிட்ருக்கு. அப்போ என்ன சொல்லுவோன்னா, உங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று தொந்தரவுலாக இருந்தது இல்லையா, இதை நம்ம அப்படியே ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சொல்ல போகிறோம்னா, ஒரு சிறு தொகை ஒரு அனாதாசிரமத்துக்கு கொடுக்கறது, ஒரு சிறு தொகை குழந்தை அவங்க ஏதோ ஒரு குழந்தை நலனுக்கு கொடுக்கறது, ஒரு கோயில் டொனேஷனுக்கு கொடுக்கறது, இது உங்களுக்கு மிகுந்த பரிகாரத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நேரத்தில் ஒரு சில கோயில் போகக்கூடாது உங்களுக்கு. குறிப்பாக பெருமாள் கோயில், அதாவது ஸ்ரீரங்கமாக இருக்கலாம், திருப்பதியாக இருக்கலாம், அஷ்டலட்சுமி கோயிலாக, இப்போ உங்களுக்கு சாதகம் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பின்னாடி தேவைப்பட்டால் போய்க்கலாம். இன்னும் சில மாதங்கள் மாறணும். அப்படி போகணும்னு ஆசைப்படுறவங்க குறிப்பாக ஆகஸ்ட்டுக்கு மேலே போங்க, அப்போ தான் உங்களுக்கு இதாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்டது ஒரு குறிப்பிட்ட நாள் நல்லா போகுதுங்க, குறிப்பிட்ட நாள் வளர்ச்சி குறைவாக இருக்குது. இதை வச்சுக்கிட்டு ஒரு முடிவே எடுக்க முடியல, மனசு சஞ்சலமாகவே இருக்குது அப்படின்றதெல்லாம் விலகிட்டு இனி நிரந்தர வருமானம், நிரந்தர கிளைண்ட்டு, நிரந்தரமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு கிடச்சிருச்சுன்னே சொல்லுவோம். உங்களோட வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை இனி பெருக போகுது. 2 4 மாறி 4 8 மாறப்போகுது. உங்களோட ப்ராடக்ட் பற்றியும் உங்களோட தனித்துவத்தை பற்றி வேர்ட் ஆஃப் மவுத்துன்னு சொல்லுவோம். அதாவது வாய் வழியாக உங்களுக்கு அவங்க பப்ளிசிட்டி வாங்கி தர போகிறாங்க. இந்த சூழ்நிலை இப்பொழுது வர காலகட்டம் வந்தாச்சு. நீங்கள் இதுவரை என்ன திறமையாக செஞ்சுட்டோ அதை அப்படியே தொடருங்க, அதுவே வெற்றி. இதில் உங்களுக்கு விளம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரி, இந்த கையெழுத்து போடுறது, செக் லீஃப் கொடுக்கறது கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. ஆல்ரெடி கொடுத்து மாட்டினவங்க இப்போ விடுபட்டு வந்துடுவீங்க. இனி கொடுக்க போகிறவங்க ஒன்று முறை நல்லா கவனிச்சா போதும், மற்றபடி தொந்தரவு இல்லை. ஒன்று டேட்டு மாற்றி போடுறது, செக்கு மாற்றி போடுறது, இதெல்லாம் இப்பொழுது மாறி உங்களுக்கு யோகம் வந்துடும். நிறைய பேர்த்துக்கு இப்போ பார்த்திங்கன்னா நகையை அழிச்சு செய்கிறது, ஒரு நகை ஒருத்தருக்கு வாங்கி தர்றது, சின்ன ஒரு அக்ஷய திதி இந்த மாதிரி வாங்கி ஏதோ ஒரு நகை வாங்கினது, அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டு இனி நகை அடகு வைக்கிற யோகமும் இல்லை. சார் தொழிலுக்கு நகை வைக்க வேணான்ட்டீங்க, லோன் வாங்க வேணான்ட்டீங்க, தொழிலுக்கு என்ன சார் பண்ணுறது? இயற்கையாகவே தொழில் நடந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி உங்களுக்கு சாதகம் வந்துடும். உங்கள் ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு 8இல் இருக்கிறனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ வேண்டாம். என்ன தொழில் நடக்குதோ அதுவே டெவலப் ஆகி கொண்டு வந்து உங்களுக்கு விருத்தியை கொடுத்துரும். இப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படின்னா 6, 12 ராகு கேதுகள் பயணித்து கொண்டிருக்கிறது. வெளிநாடு வெளிமாநில தொடர்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, கனரக வாகனம் சார்ந்தது, பெயிண்டிங் ப்ரெஸ் சம்பந்தப்பட்டது, கெமிக்கல், அப்புறம் பெட்ரோலியம் ப்ராடக்ட் சம்மந்தப்பட்டது, பிளாஸ்டிக் வகை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ஓகே ஓகேன்னு சொல்லணும். இதில் குறிப்பாக மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் மெடிசன் இந்த துறை சார்ந்தவங்களுக்கும் யோகமே. ஒரு சில பொலிட்டிஷியன்ஸ் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து உங்களுக்கு மரியாதை இப்போதாங்க மீண்டு வருது. இந்த பொலிட்டிஷியன் சொல்லுவோம், ஒரு சில பினாமி மாதிரி உங்களுக்கு பெரிய தொகையும் கட்சி சம்மந்தப்பட்டது கொடுத்து கட்சியை வழி நடத்த சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட குழுவை வழி நடத்த சொல்ல போகிறாங்க. அப்போ அதற்கு நீங்கள் எந்த அளவுக்கு திறம்பட செஞ்சு பேரும் புகழும் பெறுகிற சூழ்நிலை வரப்போவது. கோயில் சம்மந்தப்பட்ட ட்ரஸ்ட்டு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பு வர மாதிரி இருக்குங்க. இந்த கோயிலை ட்ரஸ்டியாக இருக்கிறது தவறே இல்லை, நீங்கள் இருந்து நல்லபடியாக பண்ணலாம். உங்கள் தாயின் உடல் நலம் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. தந்தை விரயத்தை கொடுத்துட்டு மனஸ்தாபம் தொந்தரவே கொடுத்துட்டு இருந்தாருங்க. இப்போ என்னன்னு கேட்டால் அவர் மனசு மாறி உங்களுக்கு சாதக நிலையை கொண்டு வருகிறார். இதில் படிப்பை பற்றி தான் பார்க்கணும். மாணவர்கள் அவங்க கடின உழைப்பு செஞ்சு அதற்குண்டான இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. கரும்பலகையில் எழுதி எழுதி பார்க்க வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் 1க்கு 2 டைம் எழுதி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு பயிற்சி எடுத்துக்கணும். அதாவது என்ன சொல்லணும்னா, ஒரு சில தேர்வுகள் போகிறதுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி எழுதி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இப்போ கால் சம்மந்தப்பட்ட சின்ன கொப்பளம் வர்றது இதெல்லாம் வந்துச்சு. இப்போ இனி சரியாயிருன்னு சொல்லணும். வந்தது நிவர்த்தி ஆயிரும். இனிமேல் கரெக்டான சரியான செருப்பு மட்டும் பயன்படுத்தணும். இதுதான் உங்களுக்கு இது. உங்களுக்கு ஒரு சில கோயில் சம்மந்தப்பட்டது பண்ணிக்க வேண்டிய இருக்குது. அதை போயிட்டு வந்தால் இன்னும் விருத்தியாகும். அந்த கோயில் என்ன அப்படின்னா துலாபாரம் கொடுக்குற கோயில். எந்த கோயிலில் துலாபாரம் கூட அந்த கோயிலுக்கு சென்று வாருங்க, உங்களுக்கு வலு அடையும். முருகன் சம்பந்தப்பட்ட கோயில், மலை மேல் முருகன் இருக்கலாம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுப்பிரமணி அப்படின்னு ஒரு இருக்கிற முருகன் கோயில். நிறைய முருகன் கோயிலில் நிறைய பேர் இருக்கும். அது சுப்பிரமணி அப்படிங்கிற கோயில் இப்பொழுது கால சூழ்நிலைக்கு உங்களுக்கு வலிமை வளர்ச்சி தர வல்ல சூழ்நிலை உண்டு. இதுலேயே இன்னொன்று பார்த்திங்கன்னா உங்கள் திருமணம் சம்மந்தப்பட்டது இப்போ பார்க்கலாமா சார்? திருமண தடையாகவே இருக்குதே, என்ன பண்ணலாம்? திருமணத்துக்கு எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அங்கே பிடிக்கல.
இதில் இன்னொன்றுன்னா, திருமணம் பாதி வரைக்கும் போயிட்டு பத்திரிக்கை அடிக்கிற வரைக்கும் போய் நின்றுச்சுங்க. இதெல்லாம் அந்த கால சூழ்நிலையில் ஏற்பட்டதுங்க. அதற்கு தான் சுப்பிரமணிய கோயில் பரிகாரம் செய்யும்போது திருமண தடை விலகி சுபிட்ச நிலை வருகிறது. குழந்தை பிறப்புக்கு நிறைய பேர்த்துக்கு தடை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதெல்லாம் விலகி, அதெல்லாம் முன்னாடி நடந்த ஸ்டோரி. இனி பாசிட்டிவாக தான் பேசணும். சின்ன சின்ன தொந்தரவுகள் பொதுவாகவே இருக்கும். ஆனால் உங்களுக்கு மெஜாரிட்டி மோர் தென் 80% பாசிட்டிவ். இந்த இருக்கிற அந்த 20% அது விடுங்க, அந்த கால சூழ்நிலைக்கு இன்னும் மாறிடும். ஏன்னா நம்ம இடுக்கண் வருங்கால் நகுகள்னு சொல்லுவோம். உங்கள் ராசிக்கு இன்னும் தைரியமாக இருக்க வேண்டிய ராசி, காலப்புருஷனுக்கே நிவர்த்தியான ராசிங்க நீங்கள். அப்போ அதுவும் சுக்கிரனோட இது, நீங்கள் சுக்கிரன் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கஷ்டப்பட்டு அழுதா உங்களுக்கு வருத்தமே. சாப்பாட்டுக்கு இல்லைன்னா கூட சொல்லுவேன், இந்த ராசிக்கு சந்தோஷமாக இருக்க சொல்லுவேன். அந்தளவுக்கு வலிமையான ராசியில் ஒன்று. சரி, இதை தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், நியூமராலஜி, வாஸ்து, ஜெம்ஸ்டோன் இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் உங்கள் ஜாதக அடிப்படையில் பல விளக்கங்கள் கொடுக்கப்படும். இப்போ சொன்னதை விட இந்த ஃபோன், இந்த சிம் கார்டு யூஸ் பண்ணலாம், எந்த பேங்க்கில் அக்கௌண்ட்டு, எந்த பிரச்சனையும் எப்படி தீர்க்கலாம், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி பல விளக்கங்கள் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு சரியாக வழி நடத்தப்படும். இதை தாண்டி சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், முழு விளக்கங்கள் தரப்படும். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.